அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நம் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் முற்றிலும் ஒழிப்பது எப்படி என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நாம் ஓய்வு ஓய்வெடுப்பதற்கு மட்டுமல்ல, நிம்மதியாக உறவ உறங்குவதற்கும் நம் குடும்பத்தில் உள்ள அனைவரிடமும் அன்பாக பேசவும் அவர்களிடம் நேரம் செலவிடவும் ஏற்ற வகையில் இருக்கும் ஒரு கோயிலாக நம் வீடு உள்ளது. இப்படி அனைத்து மன நிம்மதி தரும் இடமாக வீடு இருந்தாலும் சில காலங்களிலிருந்து தொடர்ச்சியாக நமக்கு தீய சக்திகள் இருந்து நம் வீடு பெரிதும் தவறுதலான பாதைக்கு கூட்டிச் செல்லும். இதனால் பெரும் கஷ்டங்கள் உருவாகும். அப்படி அந்த தீய கஷ்டங்களில் இருந்து விடுபட நாம் வீட்டில் மேற்கொள்ள வேண்டிய சில முறைகளை பற்றி பார்க்கலாம். முதலில் நாம் வீட்டில் உள்ளே நுழையும் போது பூஜை அறை இருக்கும். அந்த பூஜை அறையில் எப்போதுமே இறந்தவர்களின் முன்னோர்களின் புகைப்படங்கள் வைத்திருப்போம். அவ்வாறு நாம் வைத்திருக்க கூடாது. அதாவது இறந்தவரின் புகைப்படங்கள் எப்போதுமே தனியாக வெளிப்புறத்தில் தெற்கு பக்கம் பார்த்தவாறு மட்டுமே மாட்டிவிட வேண்டும். காரணம் எக்காரணம் கொண்டும் பூஜை அறையில் வைக்க வேண்டாம். மேலும் நம் ஆலயத்தில் இருந்து நாம் பூஜை செய்த சங்கு எடுத்து வந்து நாம் பூஜை அறையில் வைத்திருப்போம். இதனை இரண்டு, மூன்று, நான்கு சங்குகள் வைத்து வழிபட வேண்டாம். ஒரு சங்கு இருந்தால் மட்டுமே போதும். இவை வைத்திருந்தால், மேலும் பல சங்குகள் வைத்திருந்தால் தீய விளைவுகள் ஏற்படும். மேலும் காய்ந்த பூக்களை பூஜை அறையில் வைத்திருக்க வேண்டாம். இந்த காய்ந்த பூக்களில் நறுமணம் என்பது ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும். நறுமணமான மலர்கள் இருப்பது இறைவனுக்கு மிகவும் பிடிக்கும். எனவே இந்த காய்ந்த மலர்களை பூஜை முடிந்தவுடன் அகற்றிவிட வேண்டும். மேலும் உங்கள் பூஜை அறையில் வீட்டில் ஒரு புறத்தில் எங்கு முன் சனி பகவான் படங்களை வைத்திருக்க வேண்டாம். அப்படி நாம் சனி பகவான் படங்களை வைத்திருக்கும் போது அவர் நம்மை நிச்சயம் வெறும் பெரும் சோதனை செய்வார். அதனால் நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகவும் பின்னடைவு சந்திக்க நேரிடும். எனவே தயவு செய்து சனி பகவான் படத்தை வீட்டில் வைக்க வேண்டாம். இது வேறு இது ஒரு பெரும் வாழ்க்கையில் பின்னடைவை ஏற்படுத்தும். அதே மாதிரி நம் வரவேற்பு அறையின் வீட்டின் முன்பகுதியில் நம் மனதில் எப்போதும் கவலை ஏற்படுதும் என்று சோகமான புகைப்படங்கள் மற்றும் சோகமான நினைவுகளை ஏற்படுத்தி நின்றும் என்று விஷயங்களை சார்ந்து எந்த ஒரு பொருட்களையும் முன்னடுக்கி வைக்க வேண்டாம். சுவற்றில் மாட்டவும் வேண்டாம். அவ்வாறு நாம் மாட்டி வைக்கும்போது அதனை நாம் தினசரி பார்க்கும்போது ஒரு பெரும் சோக நிலைமையை நம் மனதிற்கு ஏற்படுத்தி மனதிற்கு கனமான வலிகளையும் அன்றைய நாள் பெரும் சோக நினைவுடன் முடிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எனவே நேர்மையான விஷயங்கள் கொண்ட ஒரு அழகான பறவை, மயில், குதிரை, ஒற்றை இல இயற்கையான அழகான காவியங்களை வரவேற்பறையில் வைத்தல் மிகவும் சிறப்பு. இது மனதிற்கு தேவையான நேர்மறையான விஷயங்களை தோற்றுவிக்கும்.
வீட்டினை நன்கு பெருக்கி சுத்தம் சுகாதாரத்துடன் பேணி காக்க வேண்டும். நாம் தினசரி வீட்டை இப்படி பெருக்குவதனால் நம்முடைய ஆயுள் நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ முயற்சி செய்யலாம். இது போன்ற வீட்டின் சுத்தம் சுகாதாரம் நம்மை பேணி காக்கும். அடுத்து வீட்டின் உட்புறத்தில் நேர்மறை விஷயங்களை தரும் நல்ல செடிகள், மலர்கள் போன்றவற்றை வளர்க்க வேண்டும். அது நம்மை எப்போதும் ஒரு நேர்மறை பாதைக்கு கூட்டி செல்லும். எனவே தினசரி சோக நினைவுகளை கண்டு வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தருமே மனம் கலங்க வேண்டாம். தங்கள் வீட்டில் உள்ள சில சிறிய விஷயங்களை மாற்றம் செய்தாலே அதில் உள்ள நேர்மறையான எண்ணங்கள் தோன்றி நம்முடைய வாழ்க்கை பெரும் வெற்றி பெறும் என்பது எங்களின் ஆலோசனை. உங்களது தனிப்பட்ட வாழ்க்கை மிகவும் வெற்றி பெற்று நல்ல பாதையில் பயணிக்க உங்களுக்கு கூறிய இந்த விஷயங்களை பின்தொடருங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை.